நான் உங்கள் குடு குடு ஜக்கம்மா. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா அல்டிமேட் ஸ்டார் தல ஏ கே அஜித்தே கடவுளே.
அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே.
இப்படிலாம் சொல்லி நான் அவரை கூப்பிட்டேன்னா என்னைய செருப்பால் அடிப்பார். நான் தமிழ்நாட்டில் இருக்க அஜித் ரசிகராக நான். அவர் முத முத எப்போ ரசிகர்கள் அடித்தார்னா, நம்ம ரசிகர்கள்லாம் அவரோட பேரில் மன்றத்தை ஆரம்பித்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு அப்பப்போ சில நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நல்லது பண்ணுறப்ப சார் வாங்க சார் கொஞ்சம் வந்து நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்றப்ப அவர் கடுப்பாகி, நான் வந்து நடிக்கிற வேலை மட்டும்தான் என் வேலை, நான் நடிகை மட்டும்தான், நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கெலாம் வர முடியாதுன்னு சொல்லி திட்டுறது. இந்த மாதிரி நிறைய தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் டென்ஷன் ஆகி, மன்றம் இருந்தால் தானடா கூப்பிடுவீங்க, மன்றத்தையும் நான் கலைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 29, 2011 மன்றத்தை கலைச்சிட்டார். அன்னைக்கு தான் முதல் முறையாக அடித்தது. சரி பரவாயில்ல, நம்ம தான் அன்பு வச்சுட்டுமே அஜித் சார் மேலே, அஜித்குமார் சார் மேலே அப்படின்ட்டு இந்த பக்கம் விஜயை வந்து தளபதினு கூப்பிட ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம தலைன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு தலை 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 தலைன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. அஜித்குமார் சாருக்கும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு, தலைன்னு கூப்பிடுவோம், தமிழ்நாட்டுக்கு நான் தான்டா தலைங்க அப்படின்னு மாதிரி. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, ஐபிஎல்ங்கிற மேட்ச் வருது. அப்போ சென்னைக்கு வந்து சென்னை டீமில் தோனி கேப்டனாக வர்றாரு. நம்ம கிரிக்கெட் பைத்தியங்களை என்ன பண்ணுதுங்கன்னா, தோனியை வந்து தலைன்றுச்சுங்க. தோனியை தலைங்கவும் இவர் டென்ஷன் ஆகிட்டார் நம்ம அஜித்குமார் சார். தமிழ்நாட்டுக்கு ஒரு தலை தான்டா இருக்குண்ணே, ஒரு தலை இருந்தால் தான்டா அவன் மனுஷன், ரெண்டு தலை இருந்தால் அது ரெட்டத்தலை பாம்புடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு டிசம்பர் 2021 ஒரு அறிக்கை விட்றாரு. எப்பா இனிமேல் என்னை தலைன்னு கூப்பிடக்கூடாது, ஓகேவா, ஏ கேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு ரெண்டாவது தடவை அடிக்கிறார். இருந்தாலும் நம்ம ரசிகர்கள்லாம் வெறித்தனமாக லவ் பண்ணுறாங்களே, வெறித்தனமாக அஜித்குமார் சார். அதனால் என்னடா பண்ணுறேன்னு யோசிச்சிருக்கப்ப ஒருத்தர் ஒரு படம் பார்த்துட்டு வர்றப்ப கடவுளே அஜித்தேன்னு கத்திடுறாரு.
அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே.
அந்த வார்த்தை வந்து சூப்பராக சூப்பராக பிடிச்சிருச்சு எல்லாத்துக்குமே. அஜித் ஃபேனுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சு, எல்லா மக்களுக்கும் பிடிச்சிருச்சு. உடனே அது ட்ரெண்ட் ஆகி போச்சு. ட்ரெண்ட் ஆகும் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரீல்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே.
கடவுளே.
ஒருத்தன் என்னன்னா பாத்ரூமில் உட்காந்து கத்திட்டான், கடவுளே அஜித்தேன்னு எடுத்து ஒரு ரீல்ஸை போட்டான். அதை அவரை பார்த்தாரா என்னன்னு தெரில. ஏ பார், இனிமேல் என்னை வந்து எந்த பேர் வச்சு கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்பிட்டார். தமிழ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷில் டைப் பண்ணி கடவுளே அஜித்தே அப்படின்னு கத்தாங்கடா அப்படிங்கிற டைப் பண்ணி அடிச்சிட்டார். அது அந்த கடவுளேங்கிற அந்த கடவுளுங்கிற வார்த்தை பிடிக்காதா இல்லை கடவுளே பிடிக்காதுன்னு தெரில. KA புள்ளி புள்ளியாக வச்சு அஜித்தே அப்படின்னு டைப் பண்ணி போஸ்ட்டை போட்டு விட்டார் 2 நாளைக்கு முன்னாடி. அஜித்குமார் சார் வந்து இந்த அளவுக்கு மேலே இருக்கிறதுக்கு, ஒரு படத்துக்கு 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் வந்து அவரோட நடிப்பு இல்லைன்னு அவருக்கே தெரியும். இந்த ரசிகர் பெருமக்கள் அவரோட அன்பு தான் அவருக்கே தெரியும். அவங்கள ஏன் இப்படி ஓட ஓட விரட்டுறாருன்னு தெரில. ஏன் தலன்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டு போகிறாங்களே, என்ன பிரச்சனை? சரி, அதை உங்கள் இஷ்டம், நீங்கள் சொல்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது காரணம் வந்து விஜய், தளபதி விஜய் காரணம், விஜய் தான் காரணம் ரெண்டாவது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் சினிமாக்குள்ளே வர்றாங்க. அப்போ வந்து விஜய்க்கு சப்போர்ட்டுக்கு அவங்க அப்பா இருக்கார், அரசியல் பின்புலம் இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணிட்டார் நம்ம அஜித்குமார் சார். இப்படி வெளிப்படையாக சொல்லாமல் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அப்போ இருந்து தான் அவர் மேலே அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு லவ் வருது. ஏன்னா நம்ம யாருமே இல்லைன்னா நம்ம ஆளுங்க கப்புன்னு போய் ஒட்டிக்குவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சிம்பதியை வச்சுட்டு தான் காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தார். அது தெளிவாக உங்களுக்கு புரியறதுக்கு நான் ஒரு இது சொல்கிறேன். இவர் வந்து 1990ல் வந்து ஃபஸ்ட்டு படம் தெலுங்கு படம் நடிக்கிறாரு. அவரோட 50வது படம் வந்து மங்காத்தா. இந்த 50 படத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 படம் தான் ஹிட்டு, மிச்சம் 35 படம் ஊற்றிச்சு. அந்த 51வது படத்துலேருந்து 61 படம் தான் நடிச்சிருக்காரு. 51 to 61, 10 படத்தில் 8 படம் ஹிட்டு. என்ன காரணம் அப்படின்னா நம்ம ரசிக பிள்ளைங்க தான். கரெக்டாக சோசியல் மீடியா வருது, Facebook வாட்ஸ்அப்னு வருது. அந்த காலகட்டத்தில் தான் அந்த 50 படத்துக்கு மேலே இவங்க அன்பில் வந்து அள்ளி தெளிக்கிறாங்க. படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஒரு டீச்சர் வந்தாலே ஒரு நிமிஷத்தில் மில்லியன் கணக்கில் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்க வச்சு பார்க்க வச்சு இப்போ உங்களை கொண்டு போய் அப்படி நிப்பாட்டிருக்காங்க. அப்படி நிப்பாட்டின ரசிகர்களை கொஞ்சமாவது மதிச்சிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அவங்கள ரொம்ப காயப்படுத்த வேணாம். இதுக்கடுத்து ரசிகர் பெருமக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னா நிச்சயமாக ஒரு கோயில் கட்டுவாங்க. அந்த கோயிலை இடிங்கன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. இல்லைன்னா அதுக்கு ஒரு அறிக்கை விட்டு எனக்கு இது கோயில் கட்டிடாதீங்கப்பா அப்படின்னு முதல்லயே சொல்லிடுங்க. இந்த ரசிகர் பெருமக்களை வந்து காயப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.